அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
வெளியில்
போய் 7:30 மணி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டை அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து டின்னர் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து ஸ்கூல் ஆப் நாங்கள் செக் பண்ணணும், நாளைக்கு ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் நினச்சோம் ஓகே இந்த ஹாலிடேஸோட இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா ஸ்டடி டாக் லீவ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கரெக்டாக செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது May 6 வந்து ஸ்கூல் ரீஓப்பன் அப்படின்னு.
அது
அதுக்கப்புறமா எல்லா வேலையும் கடக்கடன்னு செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு பசங்களை பெட்டுக்கு அனுப்பிச்சிட்டு 10 o'clock மேலே தான் walnut cake பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணினேன். எனக்கு சமீப காலமாக இந்த உணவுகளினுடைய ஹிஸ்ட்ரி பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
எனக்கு வால்
வால்நட்டை பற்றி பார்த்தப்ப தான் தெரிஞ்சது 7000 இயர்ஸ்க்கு முன்னாடியே கிரேக்கர்களும் ரோமானியர்களும் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் ஐரோப்பா முழுவதுமே இது பரவி இருக்கு. இந்த வால்நட்டினுடைய விதைகளை பார்த்தோம்னா மனித மூளையினுடைய வடிவத்திலேயே இருக்கும்.
அதனால்
அதனால பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
ரெசிபி.
டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.